தேர்தல் களத்தில் உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சியாக எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மண்ணின் வேட்பாளராக, எங்களுடைய அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களை இந்த தேர்தல் களத்தில் நிறுத்தியுள்ளார். தொடர்ச்சியாக ஈழ போராட்ட களத்திலிருந்து இந்த மண்ணில் ஈழ போராட்ட காலத்திலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் போராளியை உங்களின் வேட்பாளராக நிறுத்தியுள்ளார். அதுபோல தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு எதிரான போராட்ட களங்களில் நின்றவர். அதற்காக தான் பார்த்துக் கொண்டிருந்த பேராசிரியர் பணியையும் தூக்கி எறிந்துவிட்டு அரசியல் களத்திற்கு வந்தவர். நாசகார திட்டங்களை இந்த நிலத்திலிருந்து எதிர்ப்பதற்காக நம்ம இப்ப போயிட்டு இருக்கோமே சேலம் எட்டு வழிச்சாலை ரோடு, அது போடக்கூடாது, விவசாயிகளுக்கு எதிரான செயல் என்று சொல்லி அதற்காக போராடியதற்காக சிறை சென்ற ஒரு பெருமாட்டி. அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு போராளி உங்களின் வேட்பாளராக கையில் கிடைத்துள்ளார். பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றாக சிந்தித்து பாருங்க. தொடர்ச்சியாக இவர்களுக்கு வாக்களிச்சுட்டீங்க. அண்ணா திமுக மாறி திமுக மாறி வாக்களிச்சாச்சு. பிஜேபியோட ஆட்சியையும் பார்த்தாச்சு, காங்கிரசின் ஆட்சியையும் பார்த்தாச்சு. என்ன நடந்துருச்சு? ஐயா கலைஞருக்கு சமாதி கட்டுவதற்கு நிலம் எடுக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டுருச்சு. ஆனால் இதே குமாரபாளையம் பாலம் இன்னும் கனரக வாகனங்கள் செல்ல முடியாது. கலைஞருக்கு சமாதி அவர் இறந்து இரண்டு ஆண்டாக கட்டி முடிஞ்சிருச்சு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் இன்னும் இன்னும் நம்ம பழைய பாலம் எல்லாம் மாறல. மொட்டை வெயில்ல நம்ம உடம்புக்கு எவ்வளவு வேர்த்து ஊத்துதுன்னு நம்ம கவலைப்படுறோம். ஒட்டுமொத்த வாழை மரமும் வாழையை பயிரிட்டவன் பூரா இன்னைக்கு தெருவில் நின்றுட்டு இருக்கான். கரும்பு பயிரிட்டவன் பூரா தெருவில் நின்றுட்டு இருக்கான். காரணம், மேட்டூர் அணையிலிருந்து இன்னும் நீர் திறக்கப்படல. ஏதாவது ஒரு தலைவர் பேசுறாரா? ஒரு மதிப்பிற்கும் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, எல்லாருக்கும் எல்லாம் சரிதான், எல்லாருக்கும் எல்லாம் தான். மேட்டூர் அணையிலிருந்து இன்று வரை இந்த கோடை காலத்தில் ஏன் நீர் திறக்கப்படல? ஒட்டுமொத்த வாழை பயிர்களும் அழிந்து கருகி போய் நிற்குது. கரும்பை பயிரிட்டு அதற்கு லோன் வாங்கி வச்சவெல்லாம் நாண்டு சாகிறதா? எதை மாற்றிட போறோம்? சிந்தித்து வாக்களியுங்கள் என்றுதான் உங்கள் பிள்ளைகள் கேட்டு வருகிறோம். எங்களுக்கு சின்னம் போனது கூட கவலை இல்லை. சிந்தித்து பாருங்க. அடுத்த தெருவெங்கு போஸ்டர். மார்ச் ஒன்னு ஐயா ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள். எடைக்கு எடை தக்காளி இலவசம், எடைக்கு எடை தக்காளி இலவசம். அந்த தக்காளியை பயிரிடுவதற்கு தண்ணீர் தெரியாது. அடுத்து நீங்க அடிங்க தேர்தல் வரப்ப மார்ச் ஒண்ணு ஊழலின் கண்ணு உதயநிதி எங்க அண்ணன். இதுதான் அரசியல்.
என்ன மாற்றத்தை கண்டுட்டீங்க? ஒரு மாற்றம் வேண்டாமா? மீண்டும் மீண்டும் ஒன்றை ஒன்றை நல்லா சிந்தித்து பாருங்க. இந்த நிலத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருக்குது. பாரதிய ஜனதாவை உயர்த்தி பிடித்து அண்ணாமலையை இந்த நிலத்தில் எப்படியாவது முதல்வராக்கிவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா எல்லா வேலையும் செய்து, ஒன்றே ஒன்றை நான் கேட்கிறேன். இந்த நிலத்தில் உங்களது முப்பாட்டன் முருகனுக்கு உங்களது முப்பாட்டன் முருகனுக்கு பழனிக்கு செல்வதற்கு ஒரு ரயில் பாதை இருக்குதா? இன்னும் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்ட பொழுது இரண்டு லட்சம் பேர் தங்குவதற்கு ஒரே நாளில் கூடாரம் அமைக்கப்பட்டது. இரண்டு லட்சம் பேரை இந்தியா முழுவதில் இருந்தும் கொண்டு சேர்க்க ரயில் விடப்பட்டது. யாராக இருந்தாலும் இந்தியாவின் எந்த மூலையில் இருந்தாலும் அயோத்தியை நோக்கி செல்லலாம். அயோத்திக்கு என்ன வேண்டுமானாலும் பொருளாதார நிதியுதவி செய்யலாம். ஆனால் உன் பாட்ட முப்பாட்ட முருகனோட பள்ளி கோயில் எப்படி இருக்குது? இன்னும் பண்டாரமா தான் நின்றுட்டு இருக்கான், கோமணத்தோட கையில் குச்சியோட. சிந்தித்து பாரு. அப்படியானால் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் கூட அவனுக்கு பிடிக்கல. இவர்களுக்கா உங்கள் வாக்கு? அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்வது போல, உங்கள் மொழி தெரியாதவன், உங்களின் மொழி தெரியாதவன் உங்களுக்கு தாயாக இருக்க முடியாது. உங்கள் வழி புரியாதவன் உங்களின் தலைவனாக இருக்க முடியாது. உங்களின் வழி உணராத தலைவருக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி நாம் செத்த காலம் போதும் எனது பெற்றோரே. அருமையான ஒரு தேர்தல் வாய்ப்பாக உங்கள் கைகளில் வந்திருக்குது, மாற்றுங்க. இன்னும் இந்த கோடை விடுமுறை வந்துச்சுன்னா தேர்தல் எல்லா கட்சிகளும் வரும். முதன் முதலாக முத்து பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் தெருக்களில் வாக்கு கேட்டு வர்றோம். காலம் விதி பாருங்க, சின்னமே இல்லை. ஆனால் முதன் முதலாக பிரச்சாரத்தை இந்த நிலத்தில் துவக்கியவர்கள் நாம் தமிழர் பிள்ளைகள். இன்னும் கூட்டணி ஓட்டு சீட்டு பேர முடியல. ஆனால் இன்று ஓட்டு கேட்டு தமிழக தெருக்களில் ஊராம் சுற்றி கொண்டிருப்பது நாம் தமிழர் பிள்ளைகள். அதே போல உங்களுக்கு தவித்த வாய்க்கு தண்ணீருக்கு போராடுகிற பிள்ளைகள், சாலை வசதி இல்லை என்று போராடிய பிள்ளைகள், சுங்கச்சாவடி வந்தபொழுது சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும் என்று போராடிய பிள்ளைகள். இதே அம்மாபேட்டையில இதே அம்மாபேட்டையில எத்தனை புளிய மரம் இருந்தது? இன்னைக்கு நிழலுக்கு உட்கார்றதுக்கு ஒத்த புளிய மரத்துக்கிட்ட இடம் இருக்குதா? காரணம், அதிவேகமாக வாகனங்கள் இந்த நேரத்தில் செல்லணும், அதற்கு சாலைகள் அமைக்கணும், சுங்கச்சாவடி கட்டணமாக பெறணும். ஒட்டுமொத்தமாக இருந்த அனைத்து மரங்களும் தட்டி தகர்க்கப்பட்டது. அந்நிலைக்கு நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை தான் முதலா என்று மரங்களை வெட்டாத நின்னோம். முடியல. ஏன்? அதிகாரம் நம்மிடம் இல்லை. ஒன்றே ஒன்றை சிந்தித்து பாருங்க. உள்ள ஐயா, எங்க ஐயா வாகனம் ஓட்டிட்டு அமைதியா நிற்கிறாரு. தமிழகத்தில் இதுவரை ஐம்பது கோடி ரூபாய் லஞ்ச பணத்தை திருப்பி வாங்கியிருக்காரு. ஒரு தலைவன் சொல்லு லஞ்சமா கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கியிருக்கான்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லு. ஒரு முதல்வர், ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ.
உயர்ந்த தத்துவங்களை களத்தில் நிறுத்தி நிற்கிறோம். லஞ்சத்தை இந்த நேரத்திலிருந்து தூக்கி எறிந்து நெஞ்சத்தை நிமித்து நிற்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்த போகிறீர்களா? உங்களிடம் லஞ்சமாக வாங்கி வாங்கி கொளுத்து கொளுத்து இருக்கிற இந்த தலைவர் பெருமக்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போறீங்களா என்பதை நீங்கள் தான் சிந்திக்கணும். இதே இடத்தில் இதே இடத்தில் அக்கா குஷ்பு அவர்கள் ஓட்டு கேட்டு வந்திருந்தா கூட்டம் கூடி இருக்கும். குஷ்பு அவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்கன்னா இந்த பக்கம் போற பஸ் ஓடி இருக்காது, இந்த பக்கம் போற பஸ் ஓடி இருக்காது. அக்கா ஒண்ணும் இல்ல, அருகில் உள்ள அந்த மெடிக்கல் நயன்தாரா அவர்கள் இந்த மெடிக்கலை திறந்து வைக்க வந்தா எல்லாம் ஓடி வந்துருவாங்க. நயன்தாரா வந்தா ஓடி வருவாங்க, ஒரு நடிகர் வந்தா ஓடி வருவாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, அதை பேசுகிறதுக்கு ஒரு கட்சி இருக்காங்க, அவங்களுக்குன்னா மக்கள் திரள்வதில்லை. இதுதான் நமக்கு நமது மக்களின் அடிமுட்டாள்தனம். விழிப்புணர்வோடு நின்னுங்க, விழிப்புணர்வு பெற்றோரே, காலம் கடந்து கொண்டிருக்குது. இந்த பூமி தாய் முழுமுற்றாக அழிக்கப்பட்டு விட்டது. மண் களவு போயிருச்சு, நிலம் களவு போயிருச்சு, ஒட்டுமொத்த நீரும் விஷமா மாறிடுச்சு, ஒட்டுமொத்த இயற்கையும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாளைக்கு எங்க வாழ போறீங்க என்பதை சிந்தித்து நில்லுங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நீங்க என்னத்தை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. சாய தண்ணியையும் கா மாசு படிஞ்ச காத்தையும் தான் இந்த மண்ணில் வச்சிருக்கோம். மரங்களை கூட இன்னும் விட்டு வைக்கல. எதை மாற்றிட போறீங்க? அந்த மாற்றத்திற்கான விதையாக நாங்கள் வந்து நிற்கிறோம். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஒரே ஒரு டிவியில அடிக்கடி ஒரு க நகைச்சுவை பார்த்திருப்பீங்க, செந்திலும் கவுண்டமணியும். கவுண்டமணி வந்து வட்டி கடைக்காரரா இருப்பார். வட்டி கடை கடைக்காரரா இருக்கிறப்ப செந்தில் அவங்க அவங்க வீட்டுல இருந்து முதல்ல வந்து ஒரு பித்தளை குடத்தை கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கு போவாரு. போனா எவ்வளோ அடகுக்கு பணம் வேணும் அப்படின்னு ஆயிரம் ரூபாய் இந்த வாங்கிட்டு போ, அந்த குடத்தை வாங்கி வச்சிருவார். அடுத்து அந்த குடத்தை திருப்புவதற்கு அந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாயை கொடுத்து வட்டி காசையும் கொடுத்து அந்த குடத்தை திருப்பிட்டு வருவார். அப்ப கவுண்டமணி சொல்லுவார், இந்த உன்னுடைய குடம், உன்னுடைய குடம் குட்டி போட்டிருக்குது ஒரு செம்பு, இதையும் வச்சுக்க, கையில கொடுப்பார். பரவாயில்லையே, குடத்தை தான் அடகு வச்சோம், ஒரு குட்டி செம்பும் கொடுக்காரு, பரவாயில்ல, இனிமே இவத்தை தான் நம்ம எல்லாத்தையும் அடகு வைக்கணும்ட்டு அடுத்த முறை வீட்டுக்கு போவாரு. போய் வீட்டுல இருக்க எல்லா அண்டா பானை குண்டா எல்லாத்தையும் கொண்டு போய் வட்டி கடைக்காரத்தை அடகு வச்சிருவாரு. அடகு வச்சுட்டு அதே மாதிரி அவர் கொடுத்த பணத்தை வச்சுட்டு மறுநாள் காலையில போய் அதை திருப்பிட்டு வந்துடலான்ட்டு கவுண்டமணிகிட்ட போவாரு. அப்ப கவுண்டமணி இல்லையே போ, உன்னோட அடகு அண்டா குண்டா உன்னோட பாத்திரம் எல்லாம் செத்து போச்சுன்னுவாரு. எப்படியா இரும்பு பாத்திரமும் பித்தளை பாத்திரமும் வெங்கல பாத்திரமும் சாகும் அப்ப கேட்பாரு. அப்பொழுது அந்த கவுண்டமணி சொல்லுவாரு, நீ குடத்தை கொண்டு வந்து அடகு வைக்கும் பொழுது அதற்கு வட்டியாக ஒரு குடத்தை கொடுத்த, அப்ப உயிரோடு இருக்கு நம்பனையில, இப்ப இதெல்லாம் செத்து போச்சு, இதான் உண்மை, இதான் உண்மை, நம்பிட்டு போ அப்படின்னு. அது போலதான் அற்ப இலவசங்களுக்கு ஆசைப்பட்டு அற்ப இலவசங்களுக்கு ஆசைப்பட்டு ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் அற்ப சாராயத்துக்கும் அரை கிலோ கறிக்கும் நமது நிலத்தை அடகு வச்சுட்டு நிக்கிறோம். இதை மாற்றணும். இந்த நிலத்தில் காளிங்கராயன் ஒரு மன்னன் இருந்தான். அவனோட வரலாறு பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. தெரியாதவர்களுக்கு அதை தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சவங்க மீண்டும் ஞாபகப்படுத்தி பாருங்க. இந்த நிலத்தில் காளிங்கராயன் மன்னன் தனக்காக பெண் பார்ப்பதற்கு போறான். பெண் பார்க்க செல்கிற பொழுது அந்த பெண் வீட்டார் சொல்றாங்க, காளிங்கராயன் கருவேலங்காட்டு நிலத்தில் உள்ளவன், கருவேலங்காட்டு நிலத்தில் உள்ளவன், அவன் நிலத்தில் புல் விளையாது, நெல் விளையாது, எதுவுமே விளையாது. அவன் நாட்டுல அவன் அவன் ஆள்ற அந்த நாட்டுல தண்ணீரே கிடையாது, அவனுக்கு பொண்ணு கிடையாது அப்படிங்கிறாங்க. இரவு இரவு வந்து காளிங்கராயனுக்கு என்ன சமைக்கிறதுன்னு கேட்கிறாங்க. காளிங்கராயன் கருவேலங்காட்டுல பிறந்தவன், அவனுக்கு கேப்ப களியை எதையோ போட்டு அனுப்பு என்று அந்த மன்னர் சொல்லிடுறாரு. ரோசப்பட்டு காளிங்கராயன் வெளியில வர்றான். காளிங்கராயன் ரோசப்பட்டு அந்த மன்னன் வீட்டை விட்டு வெளியில வர்றான். தன் மக்களிடத்தில் எல்லோரிடத்திலும் சொல்றான், இந்த நிலம் கொங்கு முழுமைக்கும் சொல்றான். அங்கு சக்கிலியராக, கோணாராக, பல்லராக, செட்டியாராக, மன்னராக இருந்த எல்லா மக்களும் ஒன்று திரண்டார்கள். எல்லா மக்களும் ஒன்று திரண்டார்கள். நமக்காக ஒரு அணை கட்டணும். எதிரி நாட்டு மன்னன் நம் மண்ணை புல்கூட விளையாத நிலம் கருவேலங்காட்டு முள்மண் என்று சொல்லிவிட்டான். மானத்தோடும் ரோசத்தோடும் அனைவரும் திரண்டான். ஊர் மக்கள் அனைவரும் திரண்டார்கள். பொருளாதாரமாக, நிதியாக, உழைப்பாக திரண்டார்கள். காளிங்கராயன் அணை உருவானது. அந்த காளிங்கராயன் அணையின் தண்ணீரைத்தான் இன்று வரை இப்பொழுது வரை நாம் குடிச்சிட்டு இருக்கோம். அந்த தண்ணிக்கு இவ்வளவு ரோசம் இருக்கும்போது வர்ற தேர்தலில் நாம் எவ்வளவு ரோசமா வேலை செய்யணும், அதை சிந்தித்து நில்லுங்க. வந்தவன் போனவனுக்கெல்லாம் ஐயா எடப்பாடி வந்துட்டாரு, ஐயா ஸ்டாலின் வந்துட்டாரு, இப்போ உங்க வீட்டுல இருந்து பிள்ளைகளை வர வேணாமா? Udhayanidhi stalin வரணும், அவர் பையன் இன்பநிதி வரணும். வேற வீட்டுல ஆளே இல்லையா? இந்த நிலத்தில் வேற ஆட்சி செய்வதற்கு ஒரு தலைவர் கூட நம் வீட்டில் உருவாகலையா? இதுதான் எங்கள் கேள்வி. உங்கள் வீட்டு பெண்மணி ஒருவர் பாராளுமன்ற கட்டிடத்துக்குள் சென்று இந்தியாவின் டெல்லி உச்சிக்குடிமை மன்றத்தில் அமர்ந்து பேச முடியாதா? அந்த அளவுக்கு கூட படிப்பறிவு நம்மிடம் இல்லையா? அந்த அளவுக்கு திறமையற்ற கூட்டமாயிட்டோமா? திறமையற்ற கூட்டமாயிட்டோமா? உலகத்தின் எல்லா மொழியும் கற்ற இனம், உலகத்திற்கே மொழியை கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் பிள்ளைகள் நாம் போய் டெல்லி பாராளுமன்றத்தில் விவசாயிகளை பத்தி பேச முடியாதா? இன்னைக்கு கூட விவசாயி போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
டெல்லியில் இன்னும் விவசாய போராட்டம் நடந்துட்டு இருக்குது, அஞ்சு வருஷமா நடக்குது. அப்பொழுதும் அதே பிரதமர் தான், இப்பொழுதும் இதே பிரதமர் தான். அந்த பிரதமரோட யோசனையை பாத்தீங்களா? பஞ்சாப், ஹரியானா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், கேரளா, கர்நாடகா எல்லா மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் திரண்டு டெல்லியை நோக்கி போறாங்க. உள்ள அவர்களை எப்படி விடக்கூடாதுன்றது பிரதமர் எவ்வளவு கேவலமா யோசிக்கிறான் பாரு. வருகிற சாலையில, வருகிற வழியில முள்ளு அங்கங்க போட்டு வைக்கிறது. ஏன்னா விவசாயிகள் டிராக்டர்ல வருவான், அவன் டிராக்டர் பூரா பஞ்சராகி அங்க நின்னுட்டானா டெல்லிக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லி அந்த டெல்லியை சுற்றி உள்ளே வருகிற பகுதிகளில் பூரா முள்ளு பறித்து வச்சவர், ஆணியும் கட்டையும் கம்பையும் போட்டு வச்சவர். இப்பேற்பட்ட ஒரு பிரதமருக்கு நீங்கள் மீண்டும் வாக்கு செலுத்த போறீங்களா? இதுதான் எங்களோட கேள்வி. ஒன்றே ஒன்றை நாங்கள் உறுதியாக சொல்லி இந்த நேரத்திலிருந்து விடைபெற விடைபெற விரும்புகிறோம். கட்டாயம் உங்கள் பிள்ளைகள் வெல்வோம். ஏனெனில் சத்தியத்தையும் நேர்மையும் உண்மையும் நம்பி காத்து நிற்கிறோம். வந்தவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்திய என் மக்கள் அவர் வீட்டு சொந்த பிள்ளைகளை நடுநிலத்தில் விட விட்டுவிட மாட்டார்கள் என்ற ஒற்றை நம்பிக்கையில் இருக்கிறோம். உலகிற்கே நீதிக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் மன்னனாக வாழ்ந்து செத்த மனுநீதி சோழனின் மக்கள் இருக்கிற தேசத்தில் நாங்கள் பிறந்தவர்கள் என்ற திமிரோடும் இருக்கிறோம். வெள்ளையனே வந்தாலும் சரி, என்னை ஆள்வது ஆண்டவனாக இருந்தாலும் சரி, என்னை அடிமைப்படுத்தினான் என்றால் உயிரை விட்டாவது அவனை விரட்டுவேன் என்று நின்ற தீரன் சின்னமலையின் வாரிசுகள் நாங்கள் நிற்கிறோம். நீ எவனாக இருந்தாலும் இந்த நேரத்தில் உன்னை விரட்டுவேன் என்று நின்ற ஒண்டி புலியின் வாரிசுகளாக நாங்கள் நிற்கிறோம். பீரங்கி குண்டுகளை எங்கள் மீது விழுந்தாலும் அதை எதிர்க்கிற திராணியும் தெம்பும் கொண்ட அழகுமுத்து கோனின் பிள்ளைகளாக நாங்கள் நிற்கிறோம். நடு காட்டுக்குள்ளே எங்களை சென்று நீங்கள் விட்டாலும் என் நிலத்தின் உரிமையை, என் மாநிலத்தின் உரிமையை மாற்றானுக்கு அடகு வைக்க மாட்டேன் என்று துவக்கு தூக்கி நின்ற வீரப்பனின் பிள்ளைகளாக நாங்கள் நிற்கிறோம். யாருக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்க? மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமாக நின்ற தலைவனின் வாரிசுகளுக்கு நீங்கள் செலுத்த போகிறீர்களா இல்லையா என்பதுதான் உங்களிடம் நாங்கள் வைக்கிற கேள்வி. பின்னாடி ஐயா பாரதியார் சொல்ல இருக்குது. பாரதி அவர்கள் சொந்த சொன்னது போலதான், சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாக வேண்டும், சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாக வேண்டும், சிந்த இளங்காரடி கிளியே செய்வது அரியாரடி கிளியே, உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேவை என்றும், உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேவை என்றும் செப்பி திரியாரடி கிளியே செய்வது அரியாரடி கிளியே. யார சொன்னா? நம்மளதான் அன்னைக்கு சொன்னான்.
கோயிலுக்குள் சென்று கோயிலுக்குள் சென்று பெண்கண்மை பிற செய்ய பேதைகளை போல உயிரை பேணி காத்து இருந்தாரடி, வஞ்சனை செய்வாரடி கிளியே இந்த மக்கள். அதுபோலதான் நல்ல நிலத்தின் நல்ல பிள்ளைகளாக நாங்கள் நிற்கிறோம். உங்களின் கடைசி வாய்ப்பாக, கடைசி நம்பிக்கையாக அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறாங்க. அதே போல முழுவதுமாக உங்களை நம்பி இந்த மண்ணின் மகளாக எங்களுடைய அக்கா பேராசிரியர் பாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நிற்கிறாங்க. படித்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு என்ன கைமாறு செய்யணுமோ அதை இளைய பிள்ளைகளாக நாங்கள் திறந்து விட்டோம். இளைய பிள்ளைகளாக அவர் முன்னால் திறந்து நிற்கிறோம். என் வீட்டில் வயது மூன்று வயது முதிர்ந்த எனது பெற்றோர்களை எங்களை படிக்கிற காலத்தில் படிக்க வைத்தீர்கள். இன்று நாங்கள் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று ஆசை கொள்கிறோம். அந்த ஆசையும் நிறைவேற்றி தருவீர்கள் என்ற ஒற்றை நம்பிக்கையில் விடைபெறுகிறோம். இனத்தின் உயிரே இளைய தமிழர், எதற்கும் அஞ்சா நாங்கள் தமிழர். நன்றி, வணக்கம்.